இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் பேனலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் பேனலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்பொழுது அவருக்கு ஷாக் அடிச்சிருது. உடனே பக்கத்தில் இருக்கிறவர் அந்த எலக்ட்ரிக்கல் பேனலோட பவர் சப்ளை ஆஃப் பண்ணிட்டு ஒரு மின் கடத்தாத மரக்கட்டையை கொண்டு வந்து அந்த கேபிள் அவர் மேலே விழுந்து கிடக்கிற கேபிள் வந்து அகற்றிட்டு அவர் அந்த இடத்துல இருந்து பாதுகாப்பு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டு அவருக்கு வந்து இல்லை அப்படின்னு உடனே அவருக்கு வந்து சிபிஆர் கொடுக்குறாரு. சிபிஆர் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வாயிலையோ மூக்கிலையோ ஏதாவது அடைச்சிருக்கான்னு பார்த்துட்டு அப்படி எதுவும் இல்லை அப்படின்னா அவர் மூக்கை பொத்திட்டு வாயில ரெண்டு பிரீத் கொடுத்துட்டு தேர்ட்டி கம்ப்ரெஷன் பண்ணணும். அதாவது தேர்ட்டி is to two ratio அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கம்ப்ரெஷன் கொடுக்குறது வந்து அவரோட செஸ்ட்டோட மைய பகுதியில் கொடுக்கணும். கொடுக்கும்பொழுது அவரோட ஹார்ட் வந்து ஃபங்க்ஷன் ஆகாமல் இருந்தால் கூட ஃபங்க்ஷன் ஆயிரும். இதுதான் வந்து கார்டியோ பல்மனரி ரீசசிடேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு எலக்ட்ரிக்கல் ஷாக் அடித்தாலும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் எய்ட் வந்து இதுதான் பண்ணுவாங்க. ஸோ இந்த மெத்தடை வந்து ஒரு மோக் ட்ரில் மூலமாக அழகாக விளக்குறத இந்த வீடியோ நம்ம பார்க்குறோம்.